Hello and welcome everyone. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2024 வெளிவந்த லாங் லெக்ஸ் அப்படிங்கிற ஒரு மிஸ்ட்ரி ஹாரர் த்ரில்லர். ஒரு குடும்பத்தில் இருக்கிற அப்பாவே தன்னோட மனைவி பிள்ளைங்களெல்லாம் கொடூரமாக கொன்னுட்டு அவரும் சூசைட் பண்ணி செத்து போறாரு. இதே மாதிரி ஒரு ஃபேமிலியில் இல்லை, 10 ஃபேமிலியில் நடக்குது. அதெல்லாம் யார் பண்ணுறாங்கிறது தான் கதை. கதையோட ஓப்பனிங் சீனில் ஒரு காரு ஒரு வீட்டை நோக்கி வருது. அந்த வீட்டுக்குள்ளே ஒரு குட்டி பொண்ணு ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவள் அந்த காரை ஜன்னல் வழியாக கவனிக்கிறா. அப்படி கவனித்த அந்த பொண்ணு அது யாராக இருக்குன்னு பார்க்கலான்னு அவளோட போலராய்ட் கேமரா ஒன்று இருக்குது, அதையும் எடுத்துக்கிட்டு வெளியே அந்த கார்கிட்ட போய் அங்கே யார் இருக்கான்னு பார்க்குறா அந்த காருக்குள்ளே. ஆனால் அவள் போய் பார்க்கும்போது அந்த காருக்குள்ளே யாருமே இல்லை. அந்த காரு காலியாக இருக்குது. அப்போ அவளுக்கு பின்னாடி இருந்து குக்கு அப்படின்னு ஒரு சத்தம். யாரோ ஒரு ஆள் தான் கூப்பிடுறான். ஆனால் யாருன்னு தெரில. திரும்பி பார்த்தாலும் யாரும் இல்லை. உடனே அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி அந்த பொண்ணு நடக்க ஆரம்பிக்கிறா. அது வீட்டுக்கு பின்னாடி போகுது. அங்கே போய் பார்த்தா அங்கேயும் யாருமே இல்லை. அப்போ திடீர்னு ஒரு வினோதமான ஆள் அவன் பின்னாடி வந்து நிற்கிறான். அவன் அந்த பொண்ணுக்கிட்ட இன்னும் கொஞ்ச நாளில் பிறந்த நாள் கொண்டாட போகிற பொண்ணு இங்கே இருக்கா அப்படின்னு சொல்கிறான். அப்படியே அந்த பொண்ணுக்கிட்ட வந்து மூஞ்சையும் காமிக்கிறான். கட் பண்ணால் ஒரு FBI ஆஃபீஸோட மீட்டிங். அங்கே ஒரு பொண்ணு இருக்கா. இவளோட பேர் லீ. இவ தான் இந்த கதையோட ஹீரோயின். அங்கே இருக்கிற மேலதிகாரி ஒரு பயங்கரமான கொலைகாரன் நம்ம ஏரியாவில் வந்து ஒளிஞ்சிருக்கான். அவன் ரொம்ப ஆபத்தானவன், அவன்கிட்ட கன் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால ரெண்டு ரெண்டு பேராக கவனமாக போய் அவனை தேடி கண்டுபிடிங்கன்னு சொல்லவும் லீயும் லீயோட பார்ட்னரும் ஒரு ஏரியாக்குள்ளே போகிறாங்க. அங்கே இருக்கிற நிறைய வீடுகளில் தேடி கண்டுபிடிக்கலான்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்போ லீயோட பார்ட்னர், நீ வேணா கார்ல ஏறு, நீ அலைய வேண்டாம், நானே போய் பார்க்குறேன்னு ஒவ்வொரு வீடாக செக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனால் காரில் இருக்கிற லீக்கு அந்த தெருவை பார்த்தாலே ஒரு மாதிரி வித்தியாசமாக தோணுது. அதனால அவளும் காரை விட்டு இறங்கி செக் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்படி வெளியே வர்ற லீ ஒரு வீடை பார்க்குறா. அந்த வீட்டை பார்த்த உடனே அவளுக்கு ஏதோ ஒன்று ஆகுது. அவள் தலைக்குள்ளே ஏதோ ஹம்மிங் சவுண்டு மாதிரி ஒரு சவுண்டும் கேட்குது. அதனால அந்த வீட்டையே பார்த்துட்டு இருக்கா. அதுக்குள்ளே லீயோட பார்ட்னர் அங்கே வந்து அந்த பக்கம் விசாரிச்சுட்டேன், நம்ம தேடுற மாதிரி யாரும் இல்லை, இனிமேல் இந்த பக்கம் தான் பார்க்கணும்னு சொல்லவும் அந்த கொலகாரன் அந்த வீட்டில் தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம லீ சொல்கிறாங்க. அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரியல, ஆனால் அவன் அங்கே தான் இருக்கான், உடனே பேக்கப்பை கூப்பிடுன்னு சொல்ல. ஆனால் லீயோட பார்ட்னர், சும்மா உனக்கு தோணதுக்காகலாம் நம்ம போலீஸை கூப்பிட முடியாது, முதல்ல நான் போய் பேசி பார்க்குறேன், அதுக்கப்புறம் நம்ம போலீஸை கூப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அவனும் அந்த வீட்டில் போய் செக் பண்ண போகிறான். அவன் பின்னாடியே லீயும் போறா. லீயோட பார்ட்னர் கதவை தட்டுறான். அங்கே ஒருத்தர் வராரு. அவன் பேசக்கூட ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கன் ஷாட் சவுண்டு கேட்குது. லீ அதை பார்த்து பயந்து போறா. அவளோட கன்னையும் எடுக்கிறா. பார்ட்னர் அந்த இடத்துல காலியாயிடுறான். அதனால லீ அவளுக்குள்ளே தைரியத்தை வரவழைச்சிட்டு அந்த கொலைகாரனை பிடிக்கிறதுக்காக அந்த வீட்டுக்குள்ளே தனியாக போறா. ஒவ்வொரு ரூமாக செக் பண்ணுறா, எந்த ரூம்லையும் அவன் இல்லை. கடைசியில் மாடியில் ஒரு ரூமில் அவன் உட்காந்துருக்கான். அசையாமல் சரண்டர் ஆயிரு அப்படின்னு சொல்லவும் அவனும் நான் சரண்டர் ஆயிரேன்னு சொல்லிட்டு எந்த சண்டையுமே போடாமல் லீ கிட்ட ஈஸியாகவே சரண்டர் ஆயிடுறான். கட் பண்ணா லீக்கு சைக்கிக் டெஸ்ட் எடுக்கிறாங்க. அதில் சில ஃபோட்டோஸ் எல்லாம் காமிச்சு உங்கள் மனசில் தோணுற மொதல் விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. லீயும் அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறா. அதுக்கப்புறம் 100க்குள்ள ஒரு நம்பரை உருவாக்கி அதையும் கரெக்டாக கண்டுபிடிக்கலான்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஏஜென்ட் கார்ட்டர் அப்புறம் ஏஜென்ட் ப்ரௌனிங் அப்படிங்கிற ரெண்டு பேர் அவளோட வீட்டுக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போகிறாங்க.
அப்போ அந்த ஏஜென்ட் கார்ட்டர், நீ அந்த நம்பர் ஜெனரேட்டரை 8 தடவை கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்க, உங்ககிட்ட ஏதோ ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் கார்ட்டர் ஒரு வீட்டை காமிச்சு அந்த வீட்டில் 4 பேர் இருந்தாங்க, ரொம்ப நல்லவங்க. ஆனால் 2 மாதத்துக்கு முன்னாடி அவங்க எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. 3 கொலை ஒரு தற்கொலைன்னு சொல்லவும், அப்படின்னா அந்த அப்பா எல்லாரையும் கொன்னுட்டாரா அப்படின்னு கேட்குறா நம்ம லீ. அதுக்கு அந்த கார்ட்டர், ஆமாம் அவன் பொண்டாட்டியை மட்டுமே 61 தடவை கத்தியால் குத்தியிருக்கான், அவன் கத்தியோட கைப்பிடி உடையிற வரைக்கும். அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு என்னாச்சுன்னு நம்ம லீ கேட்கும்போது கார்ட்டர் சொல்கிறாரு, அதை பற்றி எல்லா விவரமும் இந்த கேஸ் ஃபைலில் இருக்குது, இனிமேல் இதான் உன்னோட கேஸுன்னு சொல்லவும் லீ கேட்குறா, அதான் எல்லாருமே செத்துட்டாங்களே, அதுக்கப்புறம் எதுக்கு இந்த கேஸை நான் நடத்தணும்னு சொல்லி கேட்டா, இல்லை இந்த கொலை நடந்த வீட்டில் எங்களுக்கு ஒரு லெட்டர் கிடச்சிருக்கு, அந்த லெட்டர் இந்த வீட்டில் இருக்கிற யாரோட ஹேண்ட் ரைட்டிங் கிடையாது, இதே மாதிரி எங்களுக்கு 10 லெட்டர் 10 தனித்தனி குடும்ப கொலைகளில் கிடச்சிருக்கு, எல்லாமே ஒரே ஹேண்ட் ரைட்டிங் ஒரே பேர் தான், அவனோட பேர் லாங் லெக்ஸ். அந்த லெட்டரை எழுதினவனுக்கும் இந்த கொலைகளுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, அது என்னன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல, நீ அதை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவரோட ஆஃபீஸுக்கும் கூட்டு போகிறாரு. அங்கே போய் லாங் லெக்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா ஃபைல்ஸையும் இவர் சேர்த்து வச்சது எல்லாத்தையும் காமிக்கிறாரு. அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ உன்னோட பார்ட்னர் செத்து போனானே அந்த கேஸு, அதில் அந்த வீட்டில் தான் கொலகாரம் இருக்கான்னு உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டால், எனக்கு சொல்ல தெரில, யாரோ என்னோட தோலை தொட்டு அங்கே பாருன்னு சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம லீ கார்ட்டர் கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் கார்ட்டர் கிட்ட இந்த கொலைகளுக்கெல்லாம் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு கேட்கும்போது, இந்த 10 குடும்பத்துலையும் ஏதாவது ஒரு சின்ன பொண்ணு இருக்கா, அவளுக்கு ஏதாவது ஒரு மாசத்துல 14ஆம் தேதி கரெக்டாக பிறந்த நாள் வருதுன்னு சொல்லவும் நம்ம லீயும் அப்படி நோட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எவிடன்ஸ் எல்லாம் அவங்களோட ஸ்டைலில் அடுக்கி அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஏஜென்ட் கார்ட்டர் அங்கேருந்து போயிடுறாரு. லீ மட்டும் தனியாக உட்காந்து அந்த எவிடன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில் அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ரொம்ப நேரமும் ஆயிடுது. அவங்க அங்கேயே தூங்கவும் செஞ்சிடறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கார்ட்டர் வராரு, அவங்கள எழுப்புறாரு. ரொம்ப டயர்டாகிட்ட போல, வா போய் ட்ரிங்க்ஸ் சாப்பிடலான்னு சொல்லி அவளை கூட்டிட்டு ஒரு பாருக்கு போறாரு. நீ தெரிஞ்சுக்கிட்டதை சொல்லுன்னு சொல்லி நம்ம லீ கிட்ட கேட்குறாரு. அதுக்கு லீ வீட்டை உடச்சி உள்ளே வந்ததுக்கான எந்த அடையாளமும் இல்லை, அதோட கொலை செய்ய பயன்படுத்தின எல்லா ஆயுதமும் வீட்டிலேருந்து எடுக்கப்பட்ட பொருட்கள் தான். அந்த லெட்டர் மட்டும் இல்லைன்னா இதுக்கும் அந்த லாங் லெக்ஸுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவன் வெளியே இருந்தே வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அவன் நினைச்சதை பண்ண வச்சு கொல்றான். அதுக்கு கார்ட்டர் அது எப்படி, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம லீ சொல்கிறாங்க, அப்படின்னா அவனுக்கு யாரோ ஹெல்ப் பண்ணிக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி இதை நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம கார்ட்டர் கிளம்புறாரு. ஆனால் அவர் நல்ல போதையாயிராரு. அதனால நீங்கள் வண்டி ஓட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு லீயே கார்ட்டரை வண்டியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் கார்ட்டரோட வண்டி தான். கடைசியில் அவங்க கார்ட்டரோட வீட்டுக்கும் போகிறாங்க. கார்ட்டரும் அவரை வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாரு. கார்ட்டரோட ஃபேமிலியையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. கார்ட்டரோட ஒய்ஃபையும் குழந்தையும் அவன் மீட் பண்ணுறா. அப்போ கார்ட்டரோட குழந்தை அந்த சின்ன பொண்ணு என்னோட ரூமுக்கு நீங்கள் பார்க்க வரீங்களான்னு சொல்லி கூப்பிடவும் லீவும் வேறு வழி இல்லாமல் அங்கே போகிறா. அப்போ அந்த சின்ன பொண்ணு ஒரு பொம்மை வச்சிருக்கா. அதுக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அதோட தலை உடஞ்சி போச்சு, அது எங்கே போச்சுன்னு தெரிலன்னு சொல்லி அந்த குட்டி பொண்ணு சொல்கிறா. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு பர்த்டே பார்ட்டி வரும், அதுக்கு நீங்களும் வரணும்னு சொல்லி கூப்பிடவும் லீயும் ஒத்துக்கிறா. அதுக்கப்புறம் லீ அவளோட வீட்டுக்கு போகிறா. ஆனால் என்ட்ரி ஆகும்போதே வெளியே யாரோ இருக்கிற மாதிரி அவளுக்கு தோணுது. ஆனால் அவள் அதை கண்டுக்கல. அப்புறம் உள்ளே போய் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறா. அப்போ அவங்க அம்மா யாருக்கோ பிறந்தநாள் பக்கத்தில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்ம லீக்கு தான், ஏன்னா லீயோட பிறந்தநாளும் பக்கத்தில் தான் வருது. அப்படியே பேசிட்டே இருக்கும்போது லீ கிட்ட அவங்க அம்மா கேட்குறாங்க, உன்னோட வேலைலாம் எப்படி போகுது அப்படின்னு. அதுக்கு நம்ம லீ சொல்கிறாங்க, அதை பற்றி நான் பேசக்கூடாதுமா அப்படின்னு சொல்லவும், அப்படின்னா ரொம்ப மோசமான விஷயங்களெல்லாம் நீ பார்க்குற போல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அப்படின்னு சொல்லவும், நான் நர்ஸுங்கிறத மறந்துடாத, நான் என்னோட டைமில் நிறைய மோசமான விஷயங்களை பார்த்துருக்கேன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போ லியோட வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. அவங்க அம்மாட்ட நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு கன் எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டோட லாக்கை செக் பண்ணுறாங்க. அது பூட்டி தான் இருக்குது. சரின்னு பின்பக்கம் போய் லைட்டை போட்டு விண்டோ வழியாக பார்த்தா தூரத்தில் யாரோ ஒருத்தன் நிற்கிற மாதிரி தெரியுது. அது யாருன்னு இவங்களுக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. இவங்களும் உடனே வெளியே போய் பார்க்குறாங்க. ஆனால் அங்கே யாருமே இல்லை. ஆனால் இவங்க திரும்பி இருக்கிற இதே நேரத்தில் அவங்க வீட்டுக்குள்ளே யாரோ ஒரு ஆள் நடக்கிற மாதிரி தோணுது. நடக்கவும் செய்கிறான். பின்னாடி பார்த்தா யாருமே இல்லை. இவங்களும் வேக வேகமாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஏன்னா கதவை திறந்து போட்டு ஓடி வந்துட்டாங்க. உள்ளே போய் பார்த்தா அங்கே யாருமே இல்லை. ஆனால் இவங்க ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்களா ஒரு டேபிள், அந்த டேபிளில் ஒரு லெட்டர் இருக்குது. அந்த லெட்டரில் ஜனவரி 14ஆம் தேதி வரைக்கும் ஓப்பன் பண்ணாத அப்படின்னு எழுதியிருக்கு. ஆனால் இவங்க அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் 9வது பிறந்த நாள் அப்படின்னு ஒரு கிரீட்டிங் கார்டு இருக்குது. அதோட லாங் லெக்ஸ் லெட்டர் மாதிரியே கோட் வேர்ட்ஸும் அவனோட கையெழுத்தும் இருக்குது. அதோட அந்த லெட்டரில் எழுதியிருக்கிற இங்கு இன்னும் காயவே இல்லை, அப்படியே இருக்குது. அப்போ இப்போ தான் யாரோ இந்த லெட்டரை எழுதி இங்கே வச்சுட்டு போயிருக்காங்கன்னு இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த லெட்டரை பைபிளை யூஸ் பண்ணி டீகோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஏஜென்ட் கார்ட்டர் கிட்ட இருந்து ஃபோன் வருது. உடனே வான்னு சொல்லி லீயும் அங்கே கிளம்பி போகிறாங்க. அது ஒரு கிரைம் சீன். அடுத்த ஒரு ஃபேமிலி கொலை செய்யப்பட்டிருக்கு. இங்கேயும் லாங் லெக்ஸோட லெட்டர் இருக்கு. ஆனால் இந்த தடவை ஈஸியாக அந்த லெட்டரில் இருக்கிற கோடெல்லாம் நம்ம லீ வந்து டீகோட் பண்ணிடுறாங்க. ஏன்னா அந்த பைபிள் மேட்டரில் இவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். அப்புறம் கார்ட்டர் உள்ள ஒரு ஃபேமிலி மர்டராக இருக்கு, அதை போய் கொஞ்சம் பாருன்னு சொல்லி கூப்பிட்டு போறாரு. ஏஜென்ட் ப்ரௌனிங்கும் இருக்காங்க. அவங்க லீ கிட்ட இந்த ஃபேமிலியோட அப்பா கராஜில் கிச்சன் நைஃப் யூஸ் பண்ணி தொண்டை கை காலெல்லாம் அறுத்துட்டு செத்துட்டாரு. மற்ற எல்லாருமே இங்கே தான் கொல்லப்பட்டிருக்காங்க. அதோட இவங்க செத்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த அழுகி போன டெட் பாடிஸ் எல்லாம் பார்த்ததுனால லீயும் ரொம்ப ஷாக் ஆகுறா. ஆஃபீஸ்க்கு போய் அவங்க அம்மாவுக்கும் கால் பண்ணி பேச ஆரம்பிக்கிறா. இப்போ நான் முன்ன மாதிரி கிடையாது, ஒரு முக்கியமான கேஸை பார்த்துட்டு இருக்கேன், அதனால என்னால் அடிக்கடி ஃபோன் பண்ண முடியாதுன்னு சொல்லவும் லியோட அம்மா உன்னோட பிறந்தநாள் அன்னைக்கு நீ என்னை வந்து பாருன்னு சொல்கிறாங்க. உன்னோட ப்ரேயரை நீ பண்ணுறியான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு லீ ஆமாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் லீ மொத்தமாக கொலை நடந்தது எல்லாமே அந்த 14ஆம் தேதி பிறந்தநாள் இருக்கக்கூடிய பொண்ணுங்க இருக்கிற வீட்டில் தான். ஸோ அந்த கொலை நடந்த தேதியெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து 9 சர்க்கிள் ஆஃப் ஹெல் அப்படிங்கிற ஒரு புக்கோட ரெஃபரன்ஸோட அந்த தேதியெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது அதை மடித்து பார்த்தா சாத்தானோட தலைகீழான முக்கோணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாளம் வருது. அதை நம்ம கார்ட்டர் கிட்ட கொண்டு போய் காமிக்கிறாங்க. ஆனால் அவருக்கு ஒன்றுமே புரியல. அதனால லீயை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. முதல் கொலை ஜூலை 14 1966 நடந்திருக்கு. மற்ற எல்லா கொலைகளுமே அந்த வீட்டு சின்ன பொண்ணுங்களோட பிறந்த நாளுக்கு 6 நாளைக்கு முன்னாடியோ பின்னாடியோ நடந்திருக்கு. அதோட எல்லா தேதிகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது சாத்தானோட முக்கோணம் நமக்கு கிடைக்குது. ஆனால் அதில் இன்னும் ஒரு கொலை நடக்க வேண்டியது இருக்கு, பாக்கி இருக்குன்னு சொல்றாங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்றதுன்னு கார்ட்டர் கேட்கும்போது அந்த எல்லா லெட்டரையும் நான் டீகோட் பண்ணிட்டேன். அவன் எல்லா லெட்டர்லையுமே கேமரா ஃபேமிலின்னு ஒரு ஃபேமிலியை பற்றி குறிப்பு வச்சிருக்கான். அதோட பண்ணையை பற்றி குறிப்பு வச்சிருக்கான். அதுவும் கொலை நடந்த ஃபேமிலிகளில் ஒன்று தான். அந்த ஃபேமிலியை பார்க்க வார வாரம் ஒரு ஃபாதர் வருவார். அன்னைக்கு அவர் போயிருக்காரு. அப்போ தான் சம்பவம் நடந்திருக்கு. கேரியனோட அப்பா ஒரு கோடாலியால் ஃபாதர் அவரோட ஒய்ஃபை கொன்று அவரும் தற்கொலை பண்ணி செத்துட்டாரு. ஆனால் கேரி ஆன் ஸ்கூல் போயிட்டா, அதனால அவ தப்பிச்சிட்டா. இது அவ பிறந்த நாளுக்கு 6 நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கு. லாங்லெக்ஸ் அங்கே இருந்திருந்தா ஒருவேளை அந்த பொண்ணு அவனை பார்த்துருக்கலாம். அதோட அடுத்த 3 நாளில் 14ஆம் தேதியும் வருது. இன்னொரு கொலை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறா.
அந்த பொண்ணு உயிரோட இருக்காளான்னு நம்ம கார்ட்டர் கேட்குறாரு. ஆமாம், மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கா அப்படின்னு நம்ம லீ சொல்கிறாங்க. அவங்க பண்ணை தான் பக்கத்தில் இருக்குங்கிறதுனால முதல்ல ஃபஸ்ட்டு பண்ணைக்கு போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த பண்ணை வீட்டுக்கும் போகிறாங்க. அங்கே கதவுல நிறைய எக்ஸ் மார்க் பண்ணியிருக்கு. உள்ளே போகிற வழியெல்லாம் எக்ஸ் மார்க் இருக்குது. கடைசியாக ஒரு சிலுவையை வச்சு ஒரு இடம் அடைக்கப்பட்டிருக்கு. அதை ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ளே ஒரு பேப்பரும் ஒரு பெட்டியும் இருக்குது. பேப்பரில் சாத்தானோட முக்கோணமும் ஒரு ஸ்மைலி ஃபேஸோடு இருக்குது. பெட்டியை ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ளே ஒரு பொம்மையும் இருக்குது. அந்த பொம்மையை லேபில் கொடுக்குறாங்க. அவர் செக் பண்ணிட்டு இதை பண்ணவன் ஒரு பயங்கரமான திறமசாலி. இந்த பொம்மையை உண்மையான குழந்தை போலவே உருவாக்கியிருக்கான். அதோட இதோட முடியெல்லாம் கூட ஒரிஜினல் தான். இதோட தலைக்குள்ள ஒரு பால் இருக்குது. அந்த பால் தான் இந்த பொம்மையோட மூளை மாதிரி. ஆனால் அந்த பால்குள்ளே ஒன்றுமே இல்லை. நான் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் இதில் இந்த மிஷினை வச்சு செக் பண்ணால் ஒரு சவுண்டு வருதுன்னு சொல்லி செக் பண்ணி காமிக்கிறாரு. ஆனால் அந்த சவுண்டை கேட்ட நம்ம லீக்கு அந்த வினோதமான ஆள் இந்த பொம்மையை உருவாக்குன நினைவுலாம் வருது. இந்த பொம்மை அந்த கேரி அண்ட் கேமரா அந்த ஃபேமிலி கூட நடக்கும்போது உருவாக்கியிருப்பான். அந்த வீட்டில் இருக்கிற குட்டி பொண்ணு மாதிரியே அந்த நினைவுகளெல்லாம் நம்ம லீயோட கண்ணு முன்னாடி அப்படியே வந்து போகுது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே லேப்ல இருந்து கிளம்பி மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த கேரியானுங்கிற பொண்ணை பார்க்கறதுக்காக போறாங்க. இந்த பக்கம் அந்த சைக்கோ கொலகாரன் ஒரு கடைக்கு போய் சில ஜாமான்களெல்லாம் வாங்குறான். அப்புறம் கவுண்டர்ல ஒரு சின்ன பொண்ணு இருக்கா, அவகிட்ட அதை கொடுக்குறான். அந்த பொண்ணு வேற ஏதாவது வேணுமான்னு கேஷுவலாக கேட்க போக இவன் அந்த பொண்ணுக்கிட்ட குக்கு குக்கு அப்படின்ட்டு முதல்ல பண்ண மாதிரியே ஏதோ ஒரு மென்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் உன்னோட பிறந்தநாள் என்னைக்குன்னு அந்த குட்டி பொண்ணுகிட்ட கேட்குறான். ஆனால் அதுக்கு அந்த குட்டி பொண்ணு, அப்பா அந்த கேவலமான ஆளு மறுபடியும் இங்கே வந்து தொல்லை பண்ணுறான் அப்படின்னு கத்திடுறா. இதனால அந்த வினோதமான ஆள் அங்கேருந்து கிளம்பிடுறான். ஆனால் அவன் போகிற வழியில சைக்கோ மாதிரி அம்மா அப்பான்னு கத்திக்கிட்டே போயிட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம லீயும் கார்ட்டரும் மென்டல் ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட விசாரிக்கிறாங்க. அவரு 2 நாளைக்கு முன்னாடி வர இந்த பொண்ணு அசைவே இல்லாமல் படுத்த படுக்கையாக இருந்தா. ஆனால் நேற்று திடீர்னு இவளை ஒருத்த பார்க்க வரான். ஆனால் இவ்வளோ ஆச்சரியமா தடார்னு எந்திச்சு உட்காந்துருக்கா, குணமாயிட்டா. இது எப்படி எனக்கு புரியலன்னு சொல்லும்போது அந்த விசிட்டர் யாருன்னு கேட்டால் லாக்ல அவன் பேர் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பெயரை செக் பண்ணால் நம்ம லீயோட பேர் தான் அதில் எழுதியிருக்கு. லீக்கு ஒன்றுமே புரியல, அந்த கொலகாரனுக்கு எப்படி நம்மளோட பேர் தெரியும் அப்படின்னு ஆச்சரியப்படுறா. அதுக்கப்புறம் அந்த கேரியானுங்கிற பொண்ணை பார்க்க போறா. கார்ட்டர் வெளியே வெயிட் பண்ணுறாரு. அவங்க அந்த பொண்ணுக்கிட்ட நீ இப்போ எப்படி இருக்கேன்னு கேட்கும்போது வித்தியாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா இவ்வளோ நாள் நான் ஒரு பெரிய இருட்டான கனவுல இருந்தேன் அப்படின்னு சொல்கிறா. இங்கே வர்றதுக்கு முன்னாடி நடந்தது ஏதாவது உனக்கு ஞாபகம் இருக்கான்னு நம்ம லீ கேட்குறாங்க. நான் ரொம்ப சேட்டை பண்ணுவேன், அம்மாவுக்கு எப்போவுமே என்னை பிடிக்காது, ஆனால் எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர், அதனால தான் அவர் அப்படி பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் இந்த பொண்ணு வீட்டுக்கு வரா. அங்கே அந்த பொம்மை இருக்குது, கருப்பு துணியை போட்டு மூடி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா ஏதோ வித்தியாசமாக நடந்துக்கிறாங்க. அந்த பொம்மையெல்லாம் கத்தி எடுத்து குத்துறாங்க. அவங்க அப்பா என்னடானா பனையில் இருக்கிற எரும மாட்டை தலையை வெட்டி துண்டா எடுக்கிறாரு. அதோட அவங்க வீட்டுக்கு வார வாரம் ஒரு ஃபாதர் வருவார்ல, அவரையும் அதே கோடாலியை வச்சு போட்டு தள்ளுறாரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அங்கே வராங்க, அந்த பொம்மையை பார்க்குறாங்க. அந்த பொம்மையை பார்த்த மணிக்கு அவங்க அம்மாவையும் போட்டு தள்ளுறாரு. அதுக்கப்புறம் லீ அந்த கேரியான் கிட்ட நேற்று ஒருத்தவனை பார்க்க வந்தாலும் அவனை ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவனை நான் நினச்சா கூட என்னால் மறக்க முடியாது, நான் இத்தனை நாள் காத்திருந்ததே அவனுக்காக தான். அவன் என்கிட்ட ஏதாவது பண்ண சொல்லுவான், இல்லைன்னா அதை விட பெருசாக கீழே இருக்கிற மனுஷனுக்கு ஏதாவது பண்ண சொல்லுவான் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன். அதோட அவன் என்ன சொன்னாலும் நான் செய்வேன், மாடியிலேருந்து குதினா குதிப்பேன், உன்னை கொல்ல சொன்னா கூட இங்கேயே கொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் லீ ஏதாவது பொம்மையை பற்றி உனக்கு ஞாபகம் இருக்கா, அந்த பொம்மை கூட பார்க்கறதுக்கு ஒன்னே மாதிரி இருக்குமே அப்படின்னு கேட்டால், எனக்கும் அந்த பொம்மையை பற்றி ஞாபகம் இல்லை, உனக்கும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. லீக்கு அவ சொன்னது ஒன்றுமே புரியல. ஆனால் இதே டைமில் அந்த சைக்கோ கலகாரன் ரொம்ப ஜாலியாக படுத்துக்கிட்டது பாட்டு படிச்சுட்டு இருக்கான். இந்த பக்கம் கார்ட்டர் லீயை பார்த்து அவன் ஒரு குடும்பத்தையே கொலை பண்ணிட்டு 20 வருஷம் கழிச்சு தப்பிச்ச ஒரே ஒரு ஆளை அவனை துரத்துற போலீஸ்காரியோட பேர்லயே பார்க்க வந்திருக்கான், இதுக்கெல்லாம் என்ன காரணம், அதோட அவன் வந்ததும் அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியாயிருக்கு, இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு கேட்க, அதுக்கு நம்ம லீ சொல்கிறாங்க, நாம் அந்த பொம்மையை கண்டுபிடிச்ச பிறகுதான் அந்த பொண்ணு சரியா இருக்கான்னு சொல்ல, அது தற்செயலாக கூட நடந்திருக்கலாம்ல, அதோட அந்த பொம்மை தலையில இருந்த பாலு அதுக்குள்ளே எதுவுமே இல்லைன்னு வேற சொல்கிறாரு. அதுக்கு நம்ம லீ நம்ம எதையோ மிஸ் பண்ணுறோம், ஏன்னா இந்த பில்லி சூனியம் வைக்கிறவங்க கூட பொம்மையை யூஸ் பண்ணி மற்றவங்கள மைண்ட் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அது மாதிரி கூட இருக்கலாம்னு சொல்கிறா. ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு கார்ட்டர் மறுத்துறாரு. அதோட அவனுக்கு எப்படி உன்னோட பேர் தெரியும், நீ என்கிட்ட எதையாவது மறைக்கிறியா அப்படின்னு நம்ம லீயை சந்தேகப்படுற மாதிரி கேட்குறாரு. அதோட கடைசி நீ உங்கள் அம்மாவுக்கு எப்போ ஃபோன் பண்ண அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம லீ இதுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கார்ட்டர் உங்கள் அம்மா உன்னோட 9வது பிறந்த நாளுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி போலீஸுக்கு கால் பண்ணி யாரோ வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னு சொல்கிறாங்க, அதுவும் ஜனவரி 13ஆம் தேதி. ஸோ உன்னோட பிறந்த நாள் ஜனவரி 14. ஆனால் லீக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, அதனால உங்கள் அம்மாட்ட விசாரின்னு கார்ட்டர் அனுப்பி விட்டுறாரு. லீயும் சரின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக வராங்க. அவங்க அம்மாவையும் மீட் பண்ணுறாங்க. அப்போ லீயோட அம்மா நீ ப்ரேயர்லாம் கரெக்டாக பண்ணுறியா அப்படின்னு கேட்கும்போது, அம்மா நான் என் வாழ்க்கையில் ஒரு தடவை கூட ப்ரேயர்லாம் பண்ணதே கிடையாது, ஏன்னா அந்த ப்ரேயர்லாம் சொல்லும்போது எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லவும் லீயோட அம்மா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்குமா அப்படி சிரிக்கிறீங்கன்னு கேட்டால், ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான், ஏன்னா அந்த ப்ரேயர்லாம் பண்ணி நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, அது நம்மளை காப்பாற்றவும் செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் லீ அவங்க அம்மாவுக்கு ஏதாவது சமைச்சு கொடுக்கலான்னு கிச்சன் போகிறாங்க. அப்படி கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கும்போதே அவங்களோட மருந்து மாத்திரையெல்லாம் பார்த்தா அவங்க அம்மா அதெல்லாம் எடுக்கவே இல்லை போல. அதோட கிச்சனில் ஒரு டோர் இருக்குது, அதையும் கவனிக்கிறாங்க. அந்த டோரை பார்த்த உடனே இவங்க மனசுக்குள்ள ஏதோ பாம்புலாம் பயங்கரமாக வர்ற மாதிரி தெரியுது. அதோட இவங்க சின்ன வயசு ஞாபகமும் வருது. ஸோ அந்த டோருக்கு பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. அப்போ தான் அவங்க சின்ன வயசில் அவங்க அம்மா யாரையோ பார்த்து பயந்து போலீஸுக்கு கால் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த லைன் கிடச்சிருக்காது. அதுக்கப்புறம் அவங்க பிரசன்ட்டுக்கு வந்துடுறாங்க. அப்புறம் லீ அவங்க அம்மா கிட்ட என்னோட 9வது பிறந்தநாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்கும்போது அதை எப்படி என்னால் மறக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே யாராவது வந்தாங்களா, நீங்கள் போலீஸுக்கு கால் பண்ணீங்களா அப்படின்லாம் கேட்டால், அந்த மாதிரி இங்கே யாரும் வரவும் இல்லை, நான் போலீஸுக்கும் கால் பண்ணல, அதோட சின்ன குழந்தைகள்கிட்டலாம் இதை சொல்கிற மாதிரி விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட லீ அவங்க அம்மா கிட்ட நான் ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாதுன்னு சொல்ல, நீ சின்ன குழந்தை இல்லை, ஏன்னா அவங்க ஒன்றா வளர அனுமதிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அனுமதிச்சாங்களா, யார் அனுமதிச்சான்னு கேட்டால் எனக்கு தெரியாது, எனக்கு விஷயங்கள் வேணால் மறந்து போகலாம், ஆனால் நான் உன்னோட பொருட்களை எல்லாம் பத்திரமா தான் வச்சிருக்கேன், உன் ரூமில் தான் இருக்கு, வேணா அதில் போய் தேடிப்பாருன்னு சொல்லிடுறாங்க. அதனால லீ அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க சின்ன வயசில் வச்சிருந்த ஒரு பெட்டி ஞாபகத்துக்கு வருது. அந்த பெட்டி எடுத்து பார்க்குறாங்க. அதுக்குள்ளே நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. இவங்க ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கும்போது அதில் ஒரு ஃபோட்டோவை பார்த்து ரொம்ப பயந்து போகிறாங்க. என்ன அது வந்து சைக்கோ கொலகாரனோட ஃபோட்டோ. சின்ன வயசுல இவங்க போலரைட் கேமரா வச்சுட்டு போயிருப்பாங்க. அப்போ அந்த ஃபோட்டோவை எடுத்திருப்பாங்க. ஏன்னா ஓப்பனிங் சீனில் காமிச்ச அந்த சின்ன பொண்ணே நம்ம லீ தான். அப்போ லீயோட அம்மா அங்கே வந்து நீ யாருன்னு கேட்கும்போது அவன் ஒரு மாதிரி வித்தியாசமாக கையசைச்சிக்கிட்டே என்னை இப்போ விட்டால் ஒரு தடவை தான் வருவேன், ஆனால் இல்லைன்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை எத்தனை தடவை வேணுமோ அத்தனை தடவை வருவேன் அப்படிங்கிற மாதிரி வித்தியாசமாக பாடிக்கிட்டே சொல்கிறான். இதே டைமில் பிரசன்ட்ல அந்த ஃபோட்டோவை கொண்டு போய் நம்ம லீ வந்து கார்ட்டர்கிட்ட கொடுக்குறாங்க. இவன் தான் அந்த கொலகாரன், உடனே இவனை கண்டுபிடிங்கன்னு சொல்லவும் கார்ட்டரும் ஆட்களை அனுப்பி தேட சொல்கிறாரு. அவனும் போலீஸ்கிட்ட மாட்டுறான்.
அவனை விசாரிச்சா அவன் என் பேர் காபுல், ஆனால் நான் லீயை எப்போ பார்ப்பேன் அப்படின்னு கேட்குறான். உனக்கு எப்படி லீயை தெரியும்னு கேட்டால் என்னோட ஃப்ரெண்டோட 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 ஃப்ரெண்டுன்னு சொல்கிறான். அப்புறம் என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு இருக்கான், அவன் லீக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல சொன்னான்னு சொல்லி பர்த்டே பாட்டை ரொம்ப நேரமாக பாட ஆரம்பிக்கிறான். பாடிக்கிட்டே இருக்கான். அந்த விசாரணை ரெக்கார்டிங்கும் அப்படியே ஆஃப் ஆகுது. அதை ஆஃப் பண்ணது நம்ம ஏஜென்ட் ப்ரௌனிங் தான் கடுப்பாய் ஆஃப் பண்ணிட்டு அவனோட லக்கேஜ்ல இருந்து நமக்கு நிறைய நோட்டு கிடச்சிருக்கு. அந்த நோட்டில் இருக்கிற ஹேண்ட் ரைட்டிங் எல்லாம் இவனோட தான். அந்த நோட்டில் அவன் எப்பவுமே சாத்தானை பற்றி தான் நிறைய எழுதி வச்சிருக்கான். அதோட அந்த நோட்டில் இருக்கிற ஹேண்ட் ரைட்டிங்கும் நம்ம லெட்டரில் இருக்கிற ஹேண்ட் ரைட்டிங்கும் மேட்ச் ஆகுது. ஆனால் அதை தவிர இவன் தான் குற்றவாளின்னு சொல்கிறதுக்கு நம்மகிட்ட ஃபிசிக்கல் எவிடன்ஸ் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதோட அவனுக்கு ஒன்றை பற்றி ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு, இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு கேட்கவும் நம்ம லீ வந்து பைபிளில் உள்ள அந்த சாத்தானோட வருகையை பற்றி சில வெர்சஸ்லாம் இருக்கும், அதை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இது அவன் மட்டும் தனியாக பண்ணல, அவனுக்கு யாரோ ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த ஆள் இந்த கொலை செய்யப்பட்ட குடும்பத்துக்கெல்லாம் போயிருக்கான், இவங்களும் அவனை உள்ளே விட்டுருக்காங்க. ஏன்னா அவன் உள்ளே விடுற மாதிரி ஒரு நம்பகத்தன்மையான ஆளாக தான் இருந்திருக்கணும். ஆனால் அதுக்குள்ளே ஏஜென்ட் கார்ட்டர் போதும் போதும் இருக்கிற எவிடன்ஸை வச்சு இவனை லைஃப் லாங் நம்ம ஜெயிலத்தில் ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் நம்ம லீ சொல்கிறாங்க, இல்லை இது இன்னும் முடியலை, அந்த முக்கோணம் கம்ப்ளீட் ஆகலை, 13வது கொலை இன்னும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு தான் 14ஆம் தேதி, இன்னும் ஒன்றும் நடக்கலைங்கிற மாதிரி ஏஜென்ட் ப்ரௌனிங் சொல்லிடுறாங்க. கிளி அவனோட ஹெல்ப்பர் கண்டிப்பாக இன்னொரு கொலை பண்ணுவான், அது யார் என்னன்னு இந்த காவலுக்கு தான் தெரியும், நான் போய் பேசி பார்க்குறேன்னு சொல்லிட்டு காவல் கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. அவன் இருக்கிற ரூம் கிட்ட போன உடனே நம்ம லீக்கு இன்னொரு பழைய ஞாபகம் ஒன்று வருது. இவன் லீயை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கிறப்போ அவங்க அம்மா நீ யாருன்னு கேட்டிருப்பாங்கல்ல, அதுக்கு அவன் ஒரு ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு என்னோட ஃப்ரெண்டு கீழே வாழ்றவன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாட்ட சொல்லியிருப்பான். கீழே வாழ்றவன் அது யாருன்னு கேட்டால் எந்த பதிலுமே சொல்லியிருக்க மாட்டான். அதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டே நம்ம லீ அந்த காபுல் கிட்ட பேச போறாங்க. லீக்கு அவன்கிட்ட பேசுறதுக்கு பயமா இருக்கு. ஆனாலும் தைரியத்தை வரவழைச்சிட்டு உள்ள போய் உட்காடுறாங்க. அவங்கள பார்த்த உடனே இவன் நீ போலீஸாக போறேன்னு தெரிஞ்ச உடனே நாங்கெல்லாம் பயங்கரமா சிரிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் நான் மட்டும் தான் சிரிச்சேன், அவ சிரிக்கல அப்படின்னு சொல்லவும் நம்ம லீ அவளா யார் அந்த அவ அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அந்த காபுல் அவ தான் அந்த 7வது அவ அப்படிங்கிற மாதிரி சொல்றான். எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி அவளுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தேன். ஒன்று அந்த கிஃப்டை வாங்கி அழிச்சிட்டு நீயும் அழியணும், இல்லைன்னா வாங்கிட்டு தலை குனிஞ்சி அவன் முன்னாடி மண்டி போட்டு நிற்கணும், அவன் சொல்கிற எல்லா பாவமான கொடுமையான வேலையையும் செய்யணும். ஆனால் அவன் சொல்கிறது எதுவுமே நம்ம லீக்கு புரியலை. நீ தான் இதெல்லாம் பண்ணுறியா, தனியாக தான் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்களான்னு கேட்கும்போது அதுக்கு அவன் சம்மந்தமே இல்லாமல் ஃபார்ம் ஹவுஸ்க்கு ஒரு பொண்ணு பைபிளோட வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கிட்டு கிஃப்ட்டு கொடுப்பான்னு சொல்கிறான். அதோட நான் பார்க்குற வேலை ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்ல, லீ உன்னோட வேலை முடிஞ்சுது, நீ இனிமேல் காலம் ஃபுல்லாக ஜெயிலில் தான் கிடந்து சாக போகிறேன்னு சொல்லவும் அதுக்கு அவன் ஆமாம் என் வேலை முடிஞ்சு போச்சு, ஆனால் நான் காலம் ஃபுல்லாக ஜெயிலெல்லாம் இருக்க மாட்டேன், அதுக்கு பதிலாக நான் எல்லா இடத்துலையும் இருப்பேன்னு சொல்கிறான். அப்போ லீ அவன்கிட்ட உனக்கு உதவுறது யாரு, அவங்க யாருன்னு சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு மறுபடியும் கேட்குறாங்க. அதுக்கு அவன் உங்கள் அம்மா கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு முன்னாடி இருக்கிற அந்த மேசையிலேயே மூக்கால வேகமாக டம்மு டம்முன்னு முட்ட ஆரம்பிக்கிறான். அவன் மூக்கெல்லாம் உடஞ்சி ரத்தம் கொட்ட ஆரம்பிக்குது. லீயும் அதை பார்த்து பயந்து போகிறாங்க. ஆனால் அவன் அதில் மோதி மோதி கடைசியில் செத்தே போயிடுறான். அதுக்கப்புறம் லீ வெளியே நிற்காங்க. அப்போ அங்கே ஏஜென்ட் கார்ட்டர் வராரு.
அவர் லீ கிட்ட எல்லாம் முடிஞ்சுது, அவனை நம்ம பிடிச்சிட்டோம், ஆனால் ஒன்னால இப்போ அவன் செத்து போயிட்டான், செத்து போன அந்த குடும்பத்துக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் நீதி கிடைச்சதுன்னு வச்சுக்கிடுவோமே அப்படின்னு கோமா சொல்லிட்டு அந்த 13வது கொலை அந்த பொண்ணு கேரியான் இருக்கால ஆஸ்பத்திரியில் மாடியிலேருந்து குதிச்சு செத்துட்டா, உனக்கு உன்னோட முக்கோணம் முழுமையாயிட்டு அப்படின்னு திட்டிக்கிட்டே போறாரு. அதோட நீ நினைக்கிற மாதிரி அவனுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணவும் இல்லை, இதுல எந்த மேஜிக்கும் இல்லை, மண்ணாங்கட்டியும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. நம்ம ஏஜென்ட் பிரவுனிங் லீயை அவங்களோட வீட்டுக்கு கூட்டு வராங்க. ஏன்னா இவங்க ஷாக்ல இருக்காங்க, வண்டியை தனியாக ஓட்ட விடுறதுக்கு மனசு இல்லாம அவங்க துணைக்கு கூட்டு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட லீ, நான் மட்டும் எங்கள் அம்மா கிட்ட போய் பேசுறேன், நீங்க கார்லேயே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட பேசுறதுக்காக அவங்களோட வீட்டுக்குள்ள போறாங்க. இவங்களும் கார்லேயே வெயிட் பண்றாங்க. யாரு? நம்ம ஏஜென்ட் பிரவுனிங். லீயும் காரை விட்டு இறங்கி அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அவங்க அம்மாவை எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க அம்மா எங்கேயுமே இல்லை. இங்கே லீ வீட்டுக்குள்ளே அவங்க அம்மாவை தேடிட்டு இருக்கிற அதே சமயத்தில் வெளியே காரில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஏஜென்ட் ப்ரௌனிங்கோட காருக்கு பின்னாடி ஒரு கன்னியாஸ்திரி வரா. அது வேற யாரும் கிடையாது, நம்ம லீயோட அம்மா தான். அவ கையில் ஒரு ஷார்ட் கனும் இருக்குது. நம்ம ப்ரௌனிங்கை பார்த்து குறி வைக்கிறா. வீட்டுக்குள்ள இருக்கிற லீக்கு டமால்னு சத்தம் கேட்குது. லீயும் பயந்து போய் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தா நம்ம லீயோட அம்மா ஏஜென்ட் ப்ரௌனிங் ஆல்ரெடி ஒரு குண்டு போட்டு அரைக்குறை உசுரில் இருப்பாங்க. ஆனால் லீயோட அம்மா காருக்கு இந்த பக்கமும் வந்து ரெண்டாவது நேரம் சுட்டு அவளை அங்கேயே ஒரே அடியாக சாகடிச்சிடுறாங்க. இதை லீயும் ஜன்னல் வழியாக பார்க்குறா, பயந்து போறா. அவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. கையில் கன் எடுத்துட்டு அவங்க அம்மாவை துரத்திக்கிட்டே போறா. அப்போ தூரத்தில் லீயோட அம்மா ஒரு சின்ன பொண்ணை கன் பாயிண்ட்ல வச்சுக்கிறத பார்க்குறா, பயந்து போறா. அம்மா வேண்டாம் அப்படின்னு கத்திக்கிட்டே வேகமா லீயோட அம்மா கிட்ட கன்னை காமிச்சு, அம்மா ஒழுங்கா துப்பாக்கியை கீழே போடுங்கன்னு சொன்னா அவங்க அம்மா முகத்துல துளி கூட பயம் இல்லை. அதோட அவங்க முன்னாடி நிற்கிறது ஒரு சின்ன குழந்தையும் கிடையாது, அது ஒரு பொம்மை. அது பார்க்கறதுக்கு நம்ம சின்ன வயசு லீ மாதிரியே இருக்குது. அப்போ லீயோட அம்மா நீ இப்போதான் விடுதலையா இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம லீ, அம்மா அந்த காபுல் செத்துட்டான், நீங்க சரணடைஞ்சிருங்க, இது எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லவும் அவங்க அம்மா அதை கொஞ்சம் கூட காதுல வாங்காம டமால்ல அந்த பொம்மையோட தலையில சுடுறாங்க. அப்போ லீயோட மண்டைக்கு பின்னாடி இருந்து கருப்பா ஒரு புகை மாதிரி போகுது. அவங்களும் அப்படியே தலையை பிடிக்கிறாங்க. இந்த பக்கம் அந்த பொம்மையோட தலைக்குள்ள இருந்த அந்த உருண்டை ஒன்று உடஞ்சி அதுலேருந்து புகையா வெளியே போகுது. லீயும் அங்கேயே அன்கான்சியஸ் ஆகுறாங்க. அப்படியே ஃப்ளாஷ்பேக்கு இப்போதான் நமக்கு எல்லாமே புரியுது. சின்ன வயசுல லீயும் அவங்க அம்மாவும் தனியாக தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போதான் அங்கே அந்த காபுல் வருவான். அவன் லீயை டார்கெட் பண்ணி அவளுக்காக ஒரு பொம்மையை உருவாக்கியிருப்பான். அதை லீயோட 9வது பிறந்த நாளுக்கு ஒரு நாள் முன்னாடி கொண்டு வந்திருப்பான். அதோட அவன் செய்கிற எல்லா பொம்மையிலையும் முத்தம் கொடுத்து தான் வழிபடுற சாத்தானை அந்த பொம்மைக்குள்ளே இறக்கிடுவான். அதை வச்சு அந்த வீட்டுக்குள்ளே சாத்தானை கொண்டு போய் குடும்பத்தையே கொல்லுவான். ஆனால் லீயோட அம்மா அதை எப்படியோ புரிஞ்சு என் பிள்ளைய விட்டுரு, அதுக்கு பதிலாக என்ன எடுத்துக்கோன்னு சொல்ல அவனும் லீயோட பொம்மையை அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு லீயோட அம்மாவை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இது எல்லாமே சின்ன வயசு லீ பார்த்துருப்பா. ஆனால் அவளுக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது. அதோட இவனை பார்க்கும்போதெல்லாம் அவளுக்கு பாம்பு நெளிகிற மாதிரி தோணும். ஏன்னா இவன் சாத்தானோட சேவகன். அந்த பொம்மையெல்லாம் யாருக்கும் சந்தேகம் வராத ஒரு ஆள் கொண்டு வந்திருப்பாங்கன்னு லீ முதல்ல சொன்னது சரியா போச்சு. ஏன்னா அதெல்லாம் சிஸ்டர் வேஷத்துல லீயோட அம்மா தான் எல்லா வீட்டுக்கும் டெலிவரி பண்ணியிருப்பாங்க. கதவை தட்டி நான் சர்ச்சில் வந்திருக்கேன், உங்களுக்கு பிறந்தநாள் பரிசு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. அவங்களும் வீட்டுக்குள்ளே விட்டுருவாங்க. அந்த பொம்மை வீட்டுக்குள்ளே வந்த உடனே அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் மைண்ட் கண்ட்ரோல் பண்ணி அவங்கள சாகடிக்கும். அப்படிதான் கேரியான் வீட்லேயும் நடந்திருக்கும். அதோட லீயோட அம்மா அந்த கொலையெல்லாம் நடந்து முடிகிற வரைக்கும் அங்கே இருந்து அது கரெக்டாக நடக்குதான்னு பார்த்துட்டு தான் வெளியே வரணும், இதான் ரூல்ஸ். அப்படியே மயக்கத்தில் இருக்கிற நம்ம லீ கண் முழிச்சு பார்க்குறாங்க.
அவங்க இப்போ காபுல் இருப்பான்ல அந்த வீட்டில் இருக்காங்க. காபுலோட எல்லா திங்ஸுமே இங்கே தான் இருக்குது. இது ஒரு பேஸ்மெண்ட்டு. இந்த பேஸ்மெண்ட்டில் தான் காபுல் தன்னோட எல்லா வேலைகளையுமே செய்வான். அந்த பேஸ்மெண்ட்டை விட்டு வெளியே வந்தால் தான் தெரியுது இது நம்ம லீயோட வீடு தான். கிச்சனில் ஒரு கதவு இருக்கும்ல அந்த ரூமு. அதனால தான் அவனுக்கு லீயை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் லீ வேகமாக கார் எடுத்துட்டு நம்ம ஏஜென்ட் கார்ட்டரோட வீட்டுக்கு வேகமாக போகிறாங்க. அங்கே போய் கதவை தட்டினா கார்ட்டரும் அவங்க ஒய்ஃபும் சிரிச்சுக்கிட்டே வந்து கதவை திறக்காங்க. பார்க்குறதுக்கு எல்லாமே நார்மலாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் உள்ளே போனால் அங்கே ஒரு பொம்மை இருக்குது. அது அப்படியே நம்ம கார்ட்டருக்கு ஒரு குட்டி பொண்ணு இருப்பாள்ல அவளை மாதிரியே இருக்கு. லீயோட அம்மாவும் அங்கே தான் இருக்காங்க. லீக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. என்ன நடக்குதுன்னு சொல்லலான்னு பார்த்தா ஏஜென்ட் கார்ட்டர் பேச விடாம அமைதியாக வாயை மூடிட்டு உட்காருன்னு கத்துறாரு. கார்ட்டரோட ஒய்ஃபு இப்போதான் நீங்கள் யாருன்னு நம்ம லீயோட அம்மா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு லீயோட அம்மா நான் ஒரு ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணு அந்த பொம்மையை பார்த்துட்டு மூளை குழம்புனா மாதிரி உட்காந்துருக்கா. அப்போ கார்ட்டர் கேக் கட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கார்ட்டரோட ஒய்ஃபும் தொண்டையில் ஏதோ சிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதை பார்த்த உடனே லீயோட அம்மா இவ ஏற்கனவே செத்துட்டா, அடுத்தது அந்த குழந்தை தான் அப்படின்னு சொல்ல நம்ம லீ அப்படியே பயத்தில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அப்போ ஏஜென்ட் கார்ட்டர் கேக் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லி அவங்களோட ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு கிச்சனுக்கு போகிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வராங்க. அதுக்கு கார்ட்டர் நான் மட்டும்தான் வருவேன், நீ கிச்சன்லேயே தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் அவரோட ஒய்ஃபை கத்தியால் குத்தி கொலை பண்ணுறாரு. அந்த சத்தம் வெளியே வர கேட்குது. அப்போ லீயோட அம்மா இது நடந்தே ஆகணும், இல்லைன்னா நம்மளாம் முடிவில்லாத நரக நெருப்பில் எரிஞ்சு சாக வேண்டியதான் அப்படின்னு நம்ம லீயை பார்த்து சொல்கிறாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் மகளை காப்பாற்ற இந்த வேலையை பண்ணாலும் இப்போ இவங்களும் முழுசாக ஒரு ஈவிலாக மாறிட்டாங்க. கிடைச்ச கேப்பில் அந்த குழந்தையாவது எப்படியாவது காப்பாற்றிடலான்னு நம்ம லீ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குள்ள கிச்சனில் அவரோட பொண்டாட்டியை போட்டு தள்ளிட்டு ஏஜென்ட் கார்ட்டர் கோவமாக வெளியே வராரு, கையில் கத்தியோட. அந்த ஒரு அந்த லீயையும் சின்ன பொண்ணையும் தாக்குறதுக்காக கத்தியோட ஓடி வராரு. அதனால லீ வேற வழியே தெரியாமல் ஏஜென்ட் கார்ட்டரை சுட்டு அங்கேயே கொன்னுடுறாங்க. இதை பார்த்த லீயோட அம்மா நீ இதை நடக்க விடாமல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்களும் ஒரு கத்தியை தூக்கிட்டு ஈவிலாக மாறி வர அவங்களையும் வேற வழி இல்லாமல் நெத்தி பொட்டிலே சுட்டு நம்ம லீ கொன்னுடுறாங்க. அந்த பொண்ணை கூட்டிட்டு கிளம்பலான்னு போகும்போது அந்த பொம்மையோட தலையை சுட்டா இந்த பொண்ணு ஃப்ரீ ஆயிடுவான்னு தெரிஞ்சதுனால அடுத்து அந்த பொம்மையோட தலையை சுட ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த கன்று வேலை செய்யலை. அதோட அந்த பொம்மையை பார்த்துக்கிட்டே அப்படியே அசையாமல் நிற்கிறாங்க உறைஞ்சு போய். பின்னாடி அந்த காபல் சிரிக்கிற மாதிரி தோணுது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா இப்போ லீயும் அந்த சாத்தானோட பிடியில மாட்டிக்கிட்டாங்க. இனிமேல் அவங்க அம்மா செஞ்ச வேலையை இவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. இந்த இடத்துல இந்த கதையும் முடியுது. இதே மாதிரி நிறைய படங்களை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கிட்ட ஷேர் பண்ணுங்க. அது எனக்கு இன்னும் நிறைய மூவி போடுறதுக்கு ஊக்கத்தை கொடுக்கும். Thank you.